ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. இன்றைக்கி நம்ம ஒன் பாட் ரெசிபியாக சிறுகீரை பருப்போடு சேர்த்து எப்படி கடையிறது அப்படிங்கிறத ஈஸி ரெசிபியாக பார்க்க போகிறோம். நான் ஒரு ஹண்ட்ரட் கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்துட்டு பாசிப்பருப்பு ரெண்டையுமே கழுவி ஒரு குக்கரில் எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்து மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு நான் ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பழுத்த தக்காளியை நான் ஒரு மூணு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இதுக்கப்புறமா நம்ம சீரகம், குருமிளகு, வரதனியா இதெல்லாமே க்ரஷ் பண்ணி சேர்த்திக்க போகிறோம். இப்போ இது கூட நம்ம சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நல்லா மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்க. ஸோ இதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம சிறுகீரை வந்து ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ இந்த சீரகம், குருமிளகு, வரதனியா இது எல்லாத்தையுமே நம்ம க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிறுகீரையை நல்லா நாலஞ்சு வாட்டி நான் கழுவி எடுத்துட்டேங்க. நிறைய கல் மண் இருக்கும். ஸோ நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எப்போவுமே கீரையை வந்துட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு கழுவுறதுங்கிறது அது அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நான் நல்லா நாலஞ்சு தண்ணியில் கழுவிட்டேன். கழுவி எடுத்துகிட்டு நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கடையிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த தண்டெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறனால ஓரளவுக்கு இளந்தண்டெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். ஸோ பொடியாக கட் பண்ணி பாருங்கள், சேர்த்துட்டேன். இவ்வளோ தான் கீரை வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இதை இப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். போதுமான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். ஏன்னா இந்த தண்ணி வந்து நம்ம இருக்க போகிறதில்ல, அப்படியே கடையிறது தான். ஸோ அடுப்பை பொருத்திட்டு நம்ம உடனே லிட் போட வேண்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டுருவோம். ஒரு சைடில் வந்துட்டு ரைஸும் ரெடி பண்ணியாச்சுங்க. பொதுவாகவே அப்போல்லாம் நம்ம கீரை கடையிறோம் அப்படின்னா மண்பானையில் வச்சுட்டு சட்டியில் வச்சு நம்ம கடைவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அப்போல்லாம். சேம் உங்களுக்கு அதே டேஸ்ட்டு இதுலேயும் வரும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம்னா நல்லா கொதி வந்துடும். கொதி வந்தோன்னா அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வருங்க அந்த கீரையெல்லாம் சூடுபட்ட உடனே. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போது நம்ம லிட்டு போடலாம். லிட்டு போட்டோம்னா பொங்கி வராது உங்களுக்கு. ஸோ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கலக்கி கொடுத்துட்டு குக்கர் லிட்டு போட்டாச்சுங்க. வெயிட்டும் போட்டாச்சு. ஒரு ரெண்டு டு மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து தாளிச்சிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கீரையை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் இண்டோலிய பாத்திரம் வச்சுட்டு அதில் எண்ணெய், சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து தாளிச்சிட்டு நான் இறக்கி கடைஞ்சிட்டேங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த கீரையை விட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த ரெசிபியை இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. நம்மளுடைய Kadandhu Pogalaam யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. அதுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே நான் என்னுடைய மகிழ்ச்சியை மனதார தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் கொடுக்குற இதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Thank you.